ஓம் சாந்தி. 29/6/2024. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இன்றைய புருஷார்த்தம் என்னவென்றால், நாம் அனைவரும் பாபாவின் சோமான்தாரி குழந்தைகளாவோம். பாபா ராஜ்ய திலகத்தையும் கிரீடத்தையும் கொண்டு வந்திருக்கின்றார். நம்முடைய நெற்றியில் பாபா திலகத்தை வைத்து கூறுகின்றார், குழந்தாய், இந்த சொர்க்க ராஜ்யத்தின் பாக்கியம் உன்னுடையது என்று கூறுகின்றார். உங்களுக்காகத்தான் சொர்க்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். இந்த திலகத்தை இட்டுக் கொள்ளுங்கள், இந்த கிரீடத்தை அணிந்து கொள்ளுங்கள், உலக ராஜ்யத்தின் அதிகாரி ஆகிவிடுவீர்கள் என்று கூறுகின்றார். மனக்கண் மூலமாக ஒரு சித்திரத்தை உருவாக்குங்கள். இது ஓர் அழகான சிம்மாசனமாகும். வைர வைடூரியங்கள் நிறைந்த சிம்மாசனமாகும். ஷாஜகான் அழகான ஒரு சிம்மாசனத்தை உருவாக்கினார். அவருடைய காலத்தில் 3 கோடி ரூபாய் செலவானது. தங்கத்தால் ஆன வைரம் வைடூரியங்கள் நிறைந்த சிம்மாசனமாகும். அதைவிட அழகான சிம்மாசனம் நம்முடையதாகும். நாம் அதில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தலையின் மீது ராஜ்ய அதிகாரத்தின் கிரீடம் இருக்கின்றது. நாலாபுறமும் தெய்வீக ஒளி நிரம்பி இருக்கின்றது. தூய்மையின் பிரகாசம், தெய்வீக குணங்கள் நிரம்பி இருக்கின்றன. தெய்வீக தன்மையின் பிரகாசம் நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது. இது போன்ற சித்திரத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். பகவானின் மகா வாக்கியத்தை நீங்கள் தெரிந்திருக்கின்றீர்கள், புரிந்திருக்கின்றீர்கள். என்னவென்றால், இந்த கிரீடத்தை யார் அணிந்து கொள்வார்கள் என்றால், சங்கமயுகத்தில் சேவையின் பொறுப்பை யார் எடுத்துச் செய்கின்றார்களோ, பொறுப்பு என்னவென்றால் காரியத்தை பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். தடைகளற்ற சேவையை செய்ய வேண்டும். இதுதான் முதல் கடமையாகும். காரியங்கள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அடிக்கடி அதில் தடைகள் வருகின்றன என்றால் கம்ப்ளைண்ட் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நாம் குளிர்ச்சியாக இருப்பதில்லை. சேவையில் மிகுந்த கடின உழைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் பொறுப்பேற்று சேவை செய்பவர்கள் என்று கூற முடியாது. யார் உண்மையான மனதுடன் சேவையின் பொறுப்பை ஏற்று நடத்துகின்றார்களோ அவர்களே சிம்மாசனத்தின் அதிகாரி ஆவார்கள். அவர்களே கிரீடத்தை அணிந்து கொள்ள முடியும். பொறுப்பை பாபா கொடுத்து விட்டார். செய்பவர் செய்விப்பவர் பாபா. ஒவ்வொரு அடியும் அவர் இயக்குகின்றார் என்ற நினைவில் இருந்து கொண்டு அதை முழுமை அடைய செய்விக்க வேண்டும். இப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்க வேண்டும்.
இதுபோன்று பொறுப்பேற்று செய்யக்கூடிய ஆத்மாக்கள் எதிர்காலத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு கிரீடத்தை அணிந்து கொண்டு விஸ்வ மகாராஜாவின் வாழ்க்கையை வாழ முடியும். அதிகமான பொறுப்பு என்ற கிரீடம் சங்கமயுகத்தில் நமக்கு கிடைக்கின்றது. யார் என்ன கூறினாலும் சரி என்று கூறுங்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாபா எப்படிப்பட்ட பொறுப்பை நமக்கு கொடுக்கின்றாரோ அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கான சக்தியையும் பாபா உடனே கொடுத்து விடுகின்றார். மனிதர்களின் எண்ணங்கள் பல நேரத்தில் இப்படி உருவாகின்றது. நம்மால் செய்ய முடியுமா என்று, நம்மால் முடியாது, எப்படி செய்வோம் என்று நினைக்கின்றார்கள். புதுமையான வந்திருக்கக்கூடிய ஆத்மாக்கள் மற்றவர்களுக்கு ஞானத்தை கொடுப்பதற்கு முன்பு பயம் உண்டாகும். எப்படி சொற்பொழிவு ஆற்றுவேன், எப்படி கூறுவேன் என்று, நம்மால் முடியுமா முடியாதா என்று சிந்திப்பார்கள். நான் என்ன கூறுவேன், அவர்கள் எப்படி இதை எடுத்துக்கொள்வார்கள் என்றே தெரியவில்லை என்று நினைப்பார்கள். பரமாத்மாவை மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாம் கூறுவது அவர்களுக்கு பிடிக்காது, பயப்படுவார்கள் என்று நினைப்பது. இது போன்ற சிந்தனை உள்ளவர்கள் எதிர்மறையான சிந்தனைகளை அதிகரிக்கின்றார்கள். வாயுமண்டலம் சீர்கெட்டுவிடும். இப்படிப்பட்ட சேவையில் வெற்றி கிடைக்காது. பயந்து கொண்டே சேவை செய்வது, இதில் வெற்றி கிடைக்காது. ஆனால் சேவை வரும்பொழுது, சேவையின் பொறுப்பேற்று நீங்கள் காரியங்களை செய்யும் பொழுது இது போன்ற எண்ணங்களை உருவாக்குங்கள். நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். நான் மாஸ்டர் ஞான கடலாக இருக்கின்றேன். பகவான் ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். என் மூலமாக அனைத்து காரியங்களையும் அவர்தான் செய்து கொண்டிருக்கின்றார். நான் சிவசக்தியாக இருக்கின்றேன். மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். நான் நின்று கொண்டிருந்தால் போதும், அனைத்தையும் பாபா செய்து விடுவார். ஒருமுறை பொறுப்பேற்று நீங்கள் சேவையை செய்தீர்கள் என்றால் அதனுடைய அனுபவங்கள் உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். பிறகு பழக்கமாகிவிடும். பிறகு நன்றாக சேவை நடைபெறும். இது போன்று தொடர்ச்சியாக 5 முறை செய்தீர்கள் என்றால் மேடையில் பேசும்பொழுது பயம் உருவாகாது. நல்ல முறையில் பாபாவின் அறிமுகத்தை தெளிவாக மற்றவர்களுக்கு புரிய வைக்க முடியும். பொறுப்பேற்று சேவையை செய்வோம். ஆனால் அச்சமயத்தில் நான் எனது என்பது சேவையில் வரக்கூடாது. இது போன்ற 2 நினைவுகள் வந்தால் சக்திகள் விரயமாகிவிடும். பாபாவின் சக்தி, பாபாவின் திருஷ்டி அனைத்தும் விரயமாகிவிடும். பாபாவின் திருஷ்டி நம் மீது படாது. அவருடைய உதவிகளும் கிடைக்காது. யார் சிரேஷ்ட ஞானியாக இருக்கின்றார்களோ நான் எனது என்பதிலிருந்து முழுமையாக விடுபட வேண்டும். நான் தான் பொறுப்பேற்று செய்கின்றேன் என்ற நினைவிலிருந்தும் விடுபட்டு விடுங்கள். நிமித்தமாக இருங்கள், பணிவுள்ளவர்களாக இருங்கள். நம்முடைய புண்ணிய கணக்கு அதிகமாக சேமிப்பாகும். அனைத்து கஜானாக்கள் நிரம்பியவர்களாக ஆகிவிடுவோம். ஓம் சாந்தி.